Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். அஹ் இன்னைக்கு மகிமைங்கிற தலைப்பில் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ரெண்டு நாளாகம ஏழு ஒன்றில் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பியற்று. ஆகாய் ரெண்டு ஏழுல ஆலயத்தை மகிமையினால் நிரப்ப பண்ணினார் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். ஆகாய் ரெண்டு ஒன்பதுல பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும்னு சொல்லிட்டு, பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும், பிந்தின திராட்சை ரசத்தின் மகிமை சுவையாக இருக்கும், பிந்தின குணம் முந்தின குணத்தை பார்க்கிறோம், பிந்தின குணம் நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய காரி பிந்தின ஆதாம் அப்படியெல்லாம் நிறைய பிந்தின காரியங்களை பற்றி நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஆலயங்கிறது எது? ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு பதினா பதினேழுல நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள்னு அறியீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதுங்களே பத்தொன்பதுல நீங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலய பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாய் இருக்கிறீர்களா கேட்குறாங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களா இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ நாம தான் இப்பொழுது கர்த்தருடைய ஆலயமாக இருக்கிறோம். யோவான் ரெண்டு பத்தொன்பதுல ப யோவான் ப பத்தொன்பதுல இருபது இருபத்தொன்னுல வாசிக்கும் போது இயேசு தாமே இயேசு இயேசு தமது சரீரமான ஆலயத்தை குறித்து பேசினான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இயேசு தன்னுடைய அதாவது தர்க்கம் வந்த போது இந்த ஆலயத்தை நான் இடித்து போடுவேன் எல்லாம் சொல்லும்போது, ஐயோ இது கட்டுறதுக்கு நாற்பத்தாறு வருஷம் செஞ்சதே அப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இயேசு தமது சரீரமான ஆலயத்தை குறித்து தான் அங்கே பேசினார். யோவான் யோவான் ரெண்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னுல பார்க்கலாம். அப்புறம் மகிமை எப்படி இருக்கும், அந்த மகிமை எப்படி இருக்கும்னு சொல்லி நான் பார்க்கும்போது யாத்திராகம இருபத்தி நாலு பதினாறுல நம்ம வாசிக்கும் போது கர்த்தருடைய மகிமை சீனாய் மலை மேல் தங்கியிருந்தது, மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது, ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவில் இருந்தே மோசே கூப்பிட்டான்னு சொல்லி பார்க்குறான். அதாவது கர்த்தருடைய மகிமை சீனாயில் மே மே மலை மேல் வெளிப்பட்டது. ஆனால் ஜனங்களெல்லாம் அதை பார்த்து என்ன ஆச்சு, பயந்துட்டாங்க. பயந்துட்டு மலையில் கொடுமலையில் கர்த்தருடைய மகிமையான காட்சி இஸ்ரவேல் புத்தருக்கு கண்களுக்கு முன்பாக அது பட்சிக்கிற அக்கினியை போல் இருந்ததா. ஜனங்க பயந்துட்டாங்க. மோசே ஆனால் அந்த அக்கினி நடுவில் ஏறி போய் நாற்பது நாள் இரவும் பகலும் அங்கே இருந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வாசிச்சா தெரியும். இப்போ யோவான் பதினேழு இருபத்தி ரெண்டுல நீ தந்த மகிமை, அதாவது நீ தந்த மகிமையை நான் அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மகிமை ஆன சரீரமான ஆலயத்தில் எப்படி வெளிப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா மத்தேயு இருபத்தொன்று பன்னெண்டுல, அதாவது மத்தேயு இருபத்தொன்று பன்னெண்டுல பார்க்கும்போது இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களுமாக யாவரையும் வெளியே நிறுத்தி காசுக்காருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களை ஆசனங்களையும் கவிழ்த்து என்னோட வீடு எல்லாருக்கும் ஜெப வீடுன்னு எண்ணப்படும் என்று எழுதியிருக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஆலயத்தில் விற்கிறவங்களை வியாபார குகை ஆகக்கூடாது, கள்ளர் குகை ஆகக்கூடாதுன்னு சொல்லி இயேசு விரும்புகிறாங்க. அப்படியாக இயேசு விரும்புகிறார். சக்கரியா பதினாலு இருபத்தொன்னுல கானானியர் ஒரு கானானியரும் ஆலயத்தில் இருக்கக்கூடாது. கானானியர்னாக்கா அது வந்து விக்கிரக ஆராதனைக்காரு அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. எரேமியா முப்பத்தி மூணு பதினொன்னுல ஆலயத்தில் எப்போது சோத்திர பலிகளை ஏறெடுத்துட்டே இருக்கணும், சோத்திர பலிகள் இருக்கணும். சங்கீதம் தொண்ணூற்றி மூணு அஞ்சிலும் அப்படிதான். ஆலயம் பரிசுத்த அலங்காரத்தோட நம்ம தொழுது கொள்ளணும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பரிசுத்த அலங்காரத்தோட கர்த்தருடைய ஆலயத்தில் போய் நம்ம தொழுது கொள்ளணும். நெகேமியா பன்னெண்டு நாற்பதுல துதி செய்கிறவங்களை எப்போதும் ஆலயத்தில் இருக்கணும். ரெண்டு நாளாகமம் ஆறு இருபதுல கர்த்தருடைய கண்களும் செவிகளும் எப்போதும் ஆலயத்தை நோக்கி திறந்தே இருக்கும். அப்ப அந்த ஆரெல்லாம் போய் ஆலயத்துல கதறி ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய செவியும் கண்ணும் அந்த ஆலயத்தில் திறக்கப்பட்டிருக்குது. அது கேட்கும், அதுக்கு பதில் உடனே நமக்கு கிடைக்கும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக நாம் இருக்கிறோம். பரிசுத்தாவியான தங்கும் ஆலயமாக இருக்கிறோம். அதனால அந்த ஆலயம் தேவனுடைய ஆலயம், இது நாம பரிசுத்தமாய் நம்மளை நம்ம காத்து கொள்ளணும். கர்த்தர் தங்கும் ஆலயம் ஒரு நாள் துக்கப்படுத்தக்கூடாது பரிசுத்த ஆவியானவரை. அதனால நாம பரிசு நாமளே இந்த காலத்துல நாம தான் கர்த்தருடைய ஆலயம், அவருடைய மகிமை நமக்குள்ளேருந்து வெளிப்படணும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். பழைய காலத்துல ஆலயம் இப்பொழுதும் ஆலயம் இருக்குது, ஆனாலும் அதை லிட்டரலாக சொல்ல போனாக்கா நம்ம தான் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம், கர்த்தருடைய ஆலயம் நம்ம தான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள்னு அறியீர்களா? நீங்க தான் அந்த ஆலயம் அறியீர்களான்னு சொல்லிட்டு கொரிந்தியர்கள் வாசிக்கிறோம். நம்ம தேவனோட இந்த வார்த்தைகளெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்போ ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிற சுவாமி, சோத்திரம். கர்த்தருடைய மகிமை சீனாயில் மலையில் எப்படி காணப்பட்டதோ ஆண்டவரே அதே போல் உண்ட மகிமை எங்கள் மேல காணப்படட்டும் அப்பா. உன்னுடைய மகிமையின் பிரசா பிரகாசம் எங்கள் முகத்தில் வெளிப்படட்டும் அப்பா. சோத்திர ஆண்டவரே, நீங்களே நீங்க தான் அப்பா சோத்திரம் எங்களுக்குள்ள தங்கி இருக்கிறீங்க. நாங்க உங்களை உங்களை நீங்க தங்கும் ஆலயமாக இருக்கிறோம். அதுக்காக ஸ்தோத்திரிக்கிற ஸ்தோத்திரிக்கிற பரிசுத்தமாக காத்துக்கொள்ள எங்களுக்கு நீங்க கிருபை தாங்கப்பா. ஸ்தோத்திரம். உடைய நாமத்தை மாத்திரம் ஆண்டவரே உயர்த்துகிறோம். எல்லா இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.